ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசிக்கிறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரலோக தகப்பனே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த பகல் பொழுதிலே கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே, இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட நீர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படட்டும். அடியனை மறைத்து பரிசுத்த ஆவியானவர் நீர் முற்றிலுமாய் வெளிப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாய் நடக்குமாம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், வேதம் சொல்லுகிறது, தேவனால் அழைக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து போகிற பாதைகள்ல, ஆமென், நாம் கடந்து போகிற பாதைகள் ஒருவேளை வித்தியாசப்பட்டு இருக்கலாம். நாம் கடந்து போகிற பாதைகள் கடினமா இருக்கலாம். அது தீமை நிறைந்தது போல தோன்றலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று அறிந்திருக்கிறோம். இந்த பகல் பொழுதுல நாம தியானிக்க போக போற ஒரு காரியம், யாருடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்பதை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தின சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆவியானவர் கிருபை தருவாராக. தேவ பிள்ளைகளே, அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட பிள்ளைகள், வேதம் சொல்லுகிறது, தாயின் கருவிலே உன் கரு உருவாகும் முன்னமே உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தாயின் கருவில் உருவாகும் முன்னமே அவர் அழைத்து அறிந்திருக்கிற தெய்வம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் ஒவ்வொருவரும் தேவனால் அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களா. இந்த நேரத்துல ஆமீன், இந்த பகல் பொழுதுல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் அவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்ட பிள்ளைகளா இருப்போம் என்றால், அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களா இருப்போம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில சகலத்தையும் அவர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துவார். முதலாவது நாம் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இரண்டாவது ஒரு காரியம், அவருடைய ஆமீன், அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, யாரிடத்துல? தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் எப்படி நடக்குமா? ஆமீன், அது நன்மையாய் நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ரெண்டாவது ஒரு காரியம், முதலாவது நாம் தேவ தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், தேவனுடைய திட்டத்தை பெற்றவர்கள். ரெண்டாவது ஒரு காரியம், அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களாய் இருக்க வேண்டும். ஆமீன். யார் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது? 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள்.
ஆமென். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்து கொள்கிறோம். நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வது அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. தேவனிடத்தில் அன்பு கூறுவது என்பது என்ன? தேவ கற்பனைகளை கை கொள்வதாம். இந்த நேரத்துல ஆமென், யார் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்று சொல்லி பார்ப்போம் என்றால் அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாம். அவருடைய கற்பனை என்ன? அவருடைய கற்பனை என்ன? நம்முடைய கரங்கள்ல ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வேத வசனங்கள் தேவனுடைய கற்பனைகளா இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு 10 கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இந்த வேதம் முழுவதும் அநேக கற்பனைகளை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அவருடைய வசனத்தை நாம் கை கொள்ளுவதுதான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற ஒன்று ஆகும். அப்போ இந்த பகல் நேரத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஆமென், நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்பது எதனால் விளங்கும் என்றால் இந்த வசனத்தை கை கொள்வதனாலோ இந்த வசனத்தின்படி வாழ்வதனாலோ நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்பது விளங்கும். அப்போ தேவ பிள்ளைகளை, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று நாம் சொல்லுகிறோம் என்றால் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில தேவ வசனத்தை நாம் கை கொள்ளுகிறவர்களா இருக்க வேண்டும். தேவனுடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களா இருக்க வேண்டும். இந்த பகல் நேரத்துல நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு தேவனுடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறோமா? தேவனுடைய வசனத்தின்படி நாம நடந்து கொண்டிருக்கிறோமா? இன்றைக்கு நீங்க தேவ வசனத்தின்படி தேவனுடைய கற்பனையின்படி நீங்க நடக்கிறவர்களா இருப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் அவர் நடத்த போதுமான தெய்வமா இருக்கிறார். இந்த தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்று சொல்லும் போது முதலாவது தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு காரியம், பக்தி வைராக்கியம் உள்ளவர்களா இருப்பார்கள். ஆராதனையில ஆமீன் முழு மனதோடு கூட அவங்க ஆராதிப்பாங்க. ஜெபிக்கிற காரியங்கள்ல முழு மனதோடு கூட ஜெபம் பண்ணுவாங்க. ஆமீன் வேதத்தை தியானிக்கிற காரியங்கள்ல அவங்க முழு மனதோடு கூட வேதத்தை தியானிக்கிறவர்களா இருப்பாங்க. அப்போ தேவ பிள்ளைகளை வேதம் சொல்லுகிறது, முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அரைகுறையாக அன்பு கூறுவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் அரைகுறையாக அன்பு கூறுகிறவர்களாக இருக்க மாட்டாங்க. முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவங்க தேவனிடத்தில் அன்பு கூறுவாங்க. அப்போ நீங்க முழு மனதோடு கூட இன்றைக்கு தேவனை ஆராதிக்கிறீங்களா? முழு மனதோடு கூட ஜெபிக்கிறீங்களா? ஆமீன். தேவனுக்காய் செய்கிற காரியங்களை முழு மனதோடு கூட நாம் செய்கிறவர்களா இருப்போம் என்றால் நாம் தேவனை நேசிக்கிறோம் என்பது வெளிப்படும். அது மாத்திரமல்ல, ஆமீன், தேவனுக்காக பக்தி வைராக்கியமா இருப்பாங்க. ஆராதனைக்கு சரியான நேரத்துல வருகிற பிள்ளைகளாக இருப்பாங்க. தேவனுடைய சபையை அலட்சியம் பண்ண மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை அலட்சியம் பண்ண மாட்டாங்க. அவங்க தான் தேவனை நேசிக்க. இன்றைக்கு நீங்க சபைக்கு செல்கிற காரியங்கள்ல முழு மனதோடு கூட போகிறீங்களா? ஆமீன். சரியான நேரத்துக்கு போய் தேவனை ஆராதிக்கிறீங்களா? சரியான நேரத்துக்கு ஆமீன் தேவனை மகிமைப்படுத்த கடந்து போகிறீங்களா? தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களா இருக்கிறீங்களா? இப்படி எல்லாம் செய்யறவங்க தான் அவங்க தேவனை நேசிக்கிறவர்களா இருக்க முடியும். அது மாத்திரமல்ல, தேவனிடத்துல அன்பு கூறுறவர்களை குறித்து ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நம்ம ஆமென் தியானிக்க போகிறோம். ஆமென். தேவனிடத்துல அன்பு கூறுகிறவங்க, அதே 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியோ தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவ பிள்ளைகளே, நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று நாம் சொல்லி தான் காண்கிற சகோதரனை பகைப்போம் என்றால் நாம் பொய்யர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் சொல்றாங்க, நான் ஜெபம் பண்றேன், நான் ஆராதிக்கிறேன், தேவனை நேசிக்கிறேன், தேவனுக்காக கொடுக்கிறேன், தேவனுக்காக ஊழியம் செய்யறேன். ஆனா அவங்க தேவனை நேசிக்கிறவர்களா இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க தன் கண்ட சகோதரிடத்துல அன்பு கூறாம இருப்பாங்க. அவங்க சகோதரர்களை பகைப்பாங்க, அக்கம் பக்கத்தினரை பகைப்பாங்க. ஆமென். விசுவாச பிள்ளைகளோடு கூட சமாதானம் இல்லாம இருப்பாங்க. விசுவாச பிள்ளைகளை பகைக்கிறவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் எப்படி பொய்யர் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவனிடத்துல நீங்க அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிறீங்கன்னா உங்க குடும்பத்தாரோடு ஒப்புரவாகுங்க. இன்னைக்கு நீங்க தேவனை நேசிக்கிறீங்கன்னா ஆமென் சகோதரர்களிடத்துல ஒப்புரவாகுங்க. யாரையும் பகைக்காதீங்க. தேவ பிள்ளைகளை, இந்த உலகத்திலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, இந்த உலகத்திலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதில்லை. இந்த உலகத்துல கொஞ்ச நாட்கள் வாழ போகிறோம். அந்த நாட்கள்ல ஆண்டவரை நீங்க நேசிக்கிறேன்னு சொல்றீங்கன்னா அதுல நீங்க உங்க சகோதரர்களை நேசிக்கிறவர்களா இருப்பீங்க. வேதத்திலிருந்து ஒரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில எப்படி சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடந்தது என்பதை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆவியானவர் நமக்கு கிருபை தருவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 50வது அதிகாரம் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 50:20. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடை காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். அல்லேலூயா. ஆமென். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாய் முடிய பண்ணினார். உங்களுக்கு ஆமென் தீமை செய்ய அநேகர் நினைத்திருக்கலாம், ஆனால் கர்த்தர் அதை நன்மையாய் முடிய பண்ணினார். இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்திருந்தார். அந்த யோசேப்புக்கு கர்த்தர் ஒரு திட்டத்தை கொடுத்திருந்தார். ஆனால் இந்த யோசேப்பு கடந்து போன பாதை எப்படிப்பட்ட பாதை? அது தீமை நிறைந்த பாதை. ஆமென். ராஜாவாக ஒருவனை மாற்றுவேன் என்று சொல்லி ஆமென் கர்த்தர் இந்த யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்திருந்தார். இந்த யோசேப்புக்கு ஆமென் சொப்பனங்களை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனால் இந்த யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்ட ஒரு நிலைமையில காணப்பட்டான். இந்த யோசேப்பு குழியில தூக்கி ஆமென் போடப்பட்ட ஒரு நிலைமையில காணப்பட்டான். தன் சொந்த சகோதரர்களால பகைக்கப்பட்டான். ஆனால் கர்த்தர் இந்த யோசேப்பை ஆமென் அந்த தேசத்தில் அதிபதியாக உயர்த்தி அவனை மகிமைப்படுத்தினார். ஆனால் அவன் ஆமென் உயர்த்தப்படுவதற்கு முன்பாக பல தீமையான பாதைகளை கடந்து போனா. தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கலாம், ஆண்டவர் உங்களுக்கு தரிசனத்தை கொடுத்திருக்கலாம், ஆண்டவர் உங்களுக்கு திட்டங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் கடந்து போகிற பாதைக்கும் அந்த திட்டத்திற்கும் தரிசனம் இல்லாத ஒரு பாதையில நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலைமையில கடந்து போகிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் ஆமீன் முடிய பண்ணுவாராக. இந்த காலை நேரத்துல கேட்டுக்கொண்டிருக்க உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து போகிற பாதை குழியில தூக்கி ஆமீன் போடப்பட்ட ஒரு பாதை, ஆமீன் செய்யாத ஒரு குற்றத்துக்காக தீமையை அனுமதித்து ஆமீன் தீமையை சகித்து கொண்டிருக்கிற ஒரு பாதை, சொந்த சகோதரர்களால சொந்த குடும்பத்தால பகைக்கப்பட்ட ஒரு பாதை, ஆமீன் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, நான் ஏன் இந்த பாதையில கடந்து போய் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி வழி தெரியாம திக்கி ஆமீன் நீங்க ஆமீன் வழி தெரியாத ஒரு குழப்பம் நிறைந்த ஒரு பாதையில இன்னைக்கு உங்க வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசி கொண்டிருக்கிறார். நீ கடந்து போகிற பாதை அது நன்மையாக நான் முடிய பண்ணுவேன். நீ கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த தீமையை நான் நன்மையாய் முடிய பண்ணுவேன். நீ செய்யாத ஒரு குற்றத்திற்காக அன்றைக்கு ஒரு யோசேப்பு சிறைச்சாலையில கடந்து போனது உண்மைதான். ஆனால் அந்த சிறைச்சாலைக்கு கொண்டு போகப்பட்ட யோசேப்பு தான் அந்த தேசத்துக்கு அதிபதியாக மாற்றப்பட்டான். அந்த யோசேப்பின் அனுமதியின்றி ஆமீன் அவர்கள் கையும் அசைக்க முடியாது, காலும் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான நிலைமையில கர்த்தர் யோசேப்பை கொண்டு நிறுத்தினார். எந்த யோசேப்பை எந்த சகோதரர்கள் பகைத்தார்களோ அதே சகோதரர்கள் யோசேப்புக்கு கீழாக வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் யோசேப்பின் நிலையை மாற்றினார். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்க பகைக்கப்படுகிறீர்களா? சோர்ந்து போகாதீங்க. குழியில தூக்கி போட்ட நிலைமையில உங்க வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருக்கிறதா? செய்யாத தவறுகளுக்காக சிறைச்சாலையில் அன்றைக்கு இருந்த யோசேப்பை போல செய்யாத தவறுக்காக இன்றைக்கு நீங்க தீமையை சகித்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உங்களுக்கு சகலமும் நன்மையாக முடிய பண்ணுவேன் என்று. இந்த நேரத்துல தேவ பிள்ளைகளை சோர்ந்து போகாதீங்க, தளர்ந்து போகாதீங்க, உங்க நம்பிக்கையை விட்டுறாதீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லி கொண்டிருக்கிறார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோமே. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடக்கிற சகலமும் நன்மைக்கு ஏதுவாய், கைவிடப்பட்ட நிலைமை, திக்கற்ற நிலைமை, வழி தெரியாத நிலைமை, வனாந்தரமான சூழ்நிலை, இது எல்லாம் உங்களுக்கு கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். இப்பொழுது நம்முடைய அறிவுக்கு அது எட்டாம இருக்கலாம், இப்பொழுது நம்முடைய ஞானத்திற்கு அது எட்டாம இருக்கலாம். ஆனால் தேவன் அதை நன்மையாக அவர் முடிய செய்ய அவர் போதுமான தேவனா இருக்கிறார். தேவ பிள்ளையை சோர்ந்து போகாதீங்க, தேவ பிள்ளையை கலங்கி போகாதீங்க, தேவ பிள்ளையை உடைஞ்சு போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக குறித்த நாட்கள் இருக்கிறது. யோசேப்புக்கு கர்த்தர் ஒரு நேரத்தை வைத்திருந்தார். அவன் ராஜாவாக 30வது வயதுல அவன் அந்த தேசத்துக்கு அதிபதியாக உயர்த்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் யோசேப்புக்கு ஒரு நேரத்தை வைத்திருந்தார். ஆமென். அந்த நேரத்துல கர்த்தர் அவனை உயர்த்தினார். இன்றைக்கும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களுக்காக ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அந்த நேரம் வரும்போது உங்கள் உயர்வை, அந்த நேரம் வரும்போது உங்களுக்கான ஆசீர்வாதத்தை ஒரு மனிதனாலும் தடை செய்ய முடியாது. தேவ பிள்ளைகளை தேவ திட்டத்தை பெற்ற ஒரு மனிதன் ஆமீன் அநேக பாடுகளின் வழியாக கடந்து போவான். தேவ தரிசனத்தை பெற்ற மனிதன் அநேக வனாந்திரங்களை சந்திக்கலாம். ஆனால் கர்த்தர் அவனை அவனுக்காக வைத்திருக்கிற நேரத்துல உயர்த்துவார். அந்த உயர்வை எந்த மனிதன் நினைத்தாலும் தடை பண்ண முடியாது, எந்த வல்லமைகளாலும் அதை முறிக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் அது அவனுக்காக குறித்த நேரம். ஏனென்றால் கர்த்தர் அது அவனுக்காக முன்குறித்த நேரம். அதனால அந்த நேரம் வரும்போது உங்கள் உயர்வை ஒரு மனிதனாலும் தடுக்க முடியாது. யோசேப்புக்காக கர்த்தர் ஒரு நேரத்தை வைத்திருந்தார். 13 வயதுல அவனுக்கு திட்டம் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் 30வது வயதுல கர்த்தர் அதை நிறைவேற்றினார். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுக்காக ஆமென் கர்த்தர் ஒரு நேரத்தை வச்சிருக்கிறார். அந்த நேரம் வரும்போது உங்களுக்கான உயர்வை, உங்களுக்கான நன்மையை ஒருவராலும் தடுக்க முடியாது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்ற வார்த்தையின்படி இந்த நாட்கள்ல உங்க வாழ்க்கையில கர்த்தர் சகலத்தையும் அவர் நன்மையாய் முடிய பண்ணுவார். நீங்க கடந்து போகிற பாதைகளை குறித்து கலங்காதீங்க. கடந்து போகிற இந்த சூழ்நிலைமைகளை குறித்து மனம் தளராதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். கண்களை மூடி. பரலோக தகப்பனே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இந்த நேரத்துல நீர் பேசின நல் வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து போகிற இந்த பாதைகள்ல சகலத்தையும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தேவ கிருபையின் கரம் கூட இருந்து நடத்தட்டும். தொடர்ந்து உம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஏன்னா.